ஒரு அவதூறுகளோ இல்ல எந்த விதமான ஒரு தவறான செய்திகளோ பரப்பும் பொழுது நாங்கள் பதில் கொடுக்காதது எங்களுடைய நாள் முடிஞ்ச உடனே என்ன உண்மைகளோ அந்த உண்மைகளை கண்டிப்பாக சொல்லுவோம் உச்ச தீர்ப்புகள் ஒரு சாமானிய மனிதனாக நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம் ஜஸ்டிஸ் உண்மை வெளியே வரும் பொதுவா நம்ம வீட்டிலேயோ நம்ம குடும்பத்திலேயோ ஒரு மிக பெரிய இழப்போ ஏற்படும் பொழுது நாள் மிகப்பெரிய நம்ம நம்ம வந்து வந்து அந்த வழியோடு இன்றைக்கு எங்க தலைவரும் சரி தமிழக வெற்றி கழகமும் சரி எங்க தோழர்களும் சரி இந்த பதினாறு நாள் எங்களுடைய குடும்பத்துல எங்களுடைய மக்கள் எங்களுடைய உறவுகள் நாளையோட பதினாலு நாள் பதினாறாவது நாள் காரியம் முடிகிற வரைக்கும் யாரும் பேச முடியாத அளவுக்கு மிகுந்த வழியோட இருந்துகிட்டு இருக்கும் இதுல எங்களுடைய நியாயங்களை சொல்றதுக்கோ இல்ல எங்க மேல இருக்க அவதூறுகளை வந்து சொல்லும் போது அதுக்கு பதில் சொல்றதுக்கோ இந்த மிகுந்த நாட்களோட உறவு நாப்பத்தி ஒரு குடும்பத்தோட எங்களுடைய உறவு அவங்களுடைய வழியோட நாங்க ஒவ்வொரு நிமிடமும் அவங்களோட கடந்துட்டு இருக்கோம் இந்த பதினாறு நாள் காரியம் முடிகிற வரைக்கும் எங்க தலைவருடைய முடிவும் சரி எங்களுடைய முடிவும் சரி எந்த விதமான அரசியலோ இல்ல எங்க மேல ஒரு அவதூறுகளோ இல்ல எந்த விதமான ஒரு தவறான செய்திகளை பரப்பும் பொழுது நாங்கள் பதில் கொடுக்காதது எங்களுடைய வழிகளை எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் அவங்களோட இருந்துகிட்டு இருக்கோம் பதினாறு நாள் காரியம் முடிஞ்சவன என்ன உண்மைகளோ அந்த உண்மைகளை கண்டிப்பாக சொல்லுவோம் அதற்கு இடையில எங்க தலைவர் எங்க கட்சி மீது அபானமா கட்சி மீது ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகளை எழுப்பி எங்க நிர்வாகிகளை வந்து கைது செய்யக்கூடிய நடவடிக்கைகள் இந்த இழப்பையும் இந்த வழியையும் நாங்கள் அமைதியாக எங்க மக்களோட இருக்கும் பொழுது இந்த கட்சியை முடக்கணும்னு நினைக்கும் பொழுது எங்கள் தலைவர் ஒரு சாமானிய மனிதனுடைய நம்பிக்கையாக நீதித்துறையை நாடி உண்மையை கொண்டு வரத்துக்காக எங்களுடைய போராட்டத்தை தொடங்கியிருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் பதினாறு நாள் காரியம் முடிஞ்ச உடனே அந்த மக்களுடைய ஒவ்வொரு வழி மிகுந்த நாட்களோடு நாங்கள் சென்றுட்டு இருக்கோம் அவங்களை சந்திக்க சந்திக்கிறதுக்கான பயண திட்டத்தை உருவாக்கிட்டு இருக்கோம் நாள் முடிஞ்சவுடனே மொத்தத்தை பேசுவோம் இதை நீங்கள் வந்து எங்களுடைய உணர்வை புரிஞ்சுவின்னு நினைக்கிறேன் டெல்லியில் வந்து நிறைய பத்திரிகை வீட்டு முன்னாடி ஒரு மூணு நாளாக இருந்துட்டு நீங்கள் சந்திக்க முடியல அதுக்கு நான் மன்னிப்பு சொல்லிக்கிறேன் உச்ச மண் உச்ச தீர்ப்புகள் ஒரு சாமானிய மனிதனாக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம் ஜஸ்டிஸ் உண்மை வெளியே வரும் இப்பொழுது தலைவர் சொல்லிருக்கிறாரு கட்சியுடைய மாவட்ட செயலாளர்கள் கைது இருக்காங்க சட்டத்திற்கு அப்பாற்பட்டு குடும்பத்தையும் அவங்களையும் சட்டத்தின்படி வெளிக்கொண்டு வரணும் அதுக்கான பணிகள் எங்களுக்கு இருக்கு இதை நீங்க நினைக்கிறேன் ரொம்ப நன்றி பதினாறு நாள் காரியம் முடிஞ்சவனே நம்ம வந்து கண்டிப்பா உங்களுக்கு எல்லா உண்மைகளும் நாங்க சொல்லுவோம்